1999ல் nasa மார்ஸை கம்ப்ளீட்டாக ஆர்பிட் பண்ணுறதுக்காக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணாங்க. அதுதான் மார்ஸ் கிளைமேட் ஆர்பிட்டர். அதை சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச்சும் பண்ணாங்க. ஆனால் அதில் நடந்த ஒரு சின்ன யூனிட் மெஷர்மெண்ட் தப்பால் nasa இழந்தது 1000 கோடிக்கு மேலே. அந்த ஒரு தப்பு எப்படி நடந்துச்சு, அதை எப்படி அவங்க சமாளித்தாங்க, அதனால் அவங்க கொண்டு வந்த புது ரூல்ஸ் என்ன அப்படின்றத பற்றிலாம் அந்த எபிசோடில் நம்ம பார்ப்போம். இது வரலாற்றில் விலை உயர்ந்த தவறுகள் எபிசோட் 7. 1999ல் நாசாக்கு மார்ஸை கம்ப்ளீட்டாக ஆர்பிட் பண்ணி அதோட காலநிலை, அட்மாஸ்பியர், வெதர் சேஞ்சுன்னு அதோட கம்ப்ளீட் டேட்டாவை எடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. இதுக்காக அவங்க $125 மில்லியன் செலவு பண்ணி பண்ண ப்ராஜெக்ட் தான் மார்ஸ் கிளைமேட் ஆர்பிட்டர். இதோட வேலை என்னென்னா, மார்ஸோட அட்மாஸ்பியரில் கார்பன் டை ஆக்சைடு எப்படி இருக்குது, மேகம், புயல், டெம்பரேச்சர் வேரியேஷன்ஸ் எப்படி இருக்குன்றத இமேஜஸாக கேப்சர் பண்ணி அனுப்புறது, ஃபியூச்சரில் மார்ஸ் லேண்டர்ஸ்க்கு நேவிகேஷன் சப்போர்ட் பண்ணுறதுன்னு இதுக்கான டேட்டாஸ் எல்லாம் அனுப்புகிற மாதிரி இதை டிசைன் பண்ணியிருந்தாங்க. என்னதான் இந்த ப்ராஜெக்டை nasa பண்ணாலும் ஸ்பேஸ் கிராஃப்டை உருவாக்குற வேலையை மட்டும் லாக்ஹீட் மார்டின்ற நிறுவனத்தில் கொடுத்துட்டாங்க. லாக்ஹீட் மார்டின் யாருன்னா, இவங்க ஒரு மிகப்பெரிய ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுற நிறுவனம். இவங்களே மிஷனுக்கு தேவையான டிசைன், நேவிகேஷன், சாஃப்ட்வேர்னு எல்லாத்தையும் கொடுத்தாங்க. எல்லாமே பெர்ஃபெக்டாக தான் போயிட்டு இருந்துச்சு. 1998 டிசம்பர் 11 மார்ஸ் கிளைமேட் ஆர்பிட்டரை லான்ச் பண்ணுறாங்க. அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக எர்த் ஆர்பிட்டை விட்டு மார்ஸை நோக்கி போக ஆரம்பிக்குது. மிஷன் ஆரம்பத்தில் எல்லாமே nasa நினச்ச மாதிரி பெர்ஃபெக்டாக தான் நடந்துச்சு. ஸ்பேஸில் லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறப்ப அதை துல்லியமாக மானிட்டர் பண்ணுறது தான் முக்கியம். அந்த ஆர்பிட்டரோட டேட்டாஸ்லாம் மானிட்டர் பண்ணிகிட்டே இருந்தாங்க. 6 to 7 மாதம் வரைக்கும் எல்லாமே பெர்ஃபெக்டாக தான் போயிட்டு இருந்துச்சு. 1999 செப்டம்பருக்குள்ள மார்ஸ் ஆர்பிட் உள்ள போய்டுன்னு nasa இன்ஜினியர்ஸ் எல்லாம் கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியாமல் ஒரு மிகப்பெரிய தப்பு பேக்ரவுண்டில் நடந்துட்டு இருந்துச்சு. செப்டம்பர் 23, 1999 ஸ்பேஸ் கிராஃப்ட் ஹீட் ஆகி கம்ப்ளீட்டாக ஃபயர் ஆகி எரிஞ்சு விழுந்துருது. எதனால் ஸ்பேஸ் கிராஃப்ட் எரிஞ்சு விழுந்துச்சுன்னு தெரியாமல் nasa இன்ஜினியர்ஸ் எல்லாம் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதுக்கான காரணத்தை தேடும்போது தான் அவங்களுக்கு தெரிய வருது, இதுக்கெல்லாம் காரணம் ஒரு சின்ன மெஷர்மெண்ட் ப்ராப்ளம்னு. ஸ்பேஸ் கிராஃப்டை பில்ட் பண்ண லாக்ஹீட் மார்டின் ஸ்பேஸ் கிராஃப்டோட நேவிகேஷனுக்கு தேவையான டேட்டாஸ்லாம் பவுண்ட் 4 செகண்ட்ஸில் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை nasa நியூட்டன் செகண்ட்ஸ்னு நினச்சி ப்ராசஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு பவுண்டுன்றது 4.45 நியூட்டன்ஸ். nasa 1ன்னு எடுத்துக்கிட்ட டேட்டாஸ் எல்லாமே ரியலாக 4.45 இருந்திருக்கு. அதனால் 140 to 150 kilometre உயரத்தில் பறக்க வேண்டிய மார்ஸ் ஆர்பிட்டர் ஸ்பேஸ் கிராஃப்டில் வெறும் 57 கிலோமீட்டர் உயரத்தில் பறந்துருக்கு. அந்த உயரத்தில் மார்ஸோட அட்மாஸ்பியரில் டென்சிட்டி அதிகன்றதால ஸ்பேஸ் கிராஃப்ட் அதிகமாக ஹீட் ஆகி நொறுங்கி போயிடுச்சு. nasa இன்ஜினியர்ஸும் 3 மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்தாங்க. ஸ்பேஸ் கிராஃப்ட்லேருந்து எந்த விதமான சிக்னலும் வராததால் ஸ்பேஸ் கிராஃப்ட் லாஸ்ட்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் nasa ஸ்ட்ரிக்டாக ஒரு பாலிசியை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அது என்னன்னா, இனி மிஷன் சம்மந்தப்பட்ட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே மெட்ரிக் சிஸ்டமில் மட்டும்தான் இருக்கணும்னு. இந்த ஒரு சின்ன மிஸ்டேக்கால் nasa இழந்தது $125 மில்லியன், அதாவது 1000 கோடிக்கு மேலே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரே லைக் மட்டும் கொடுத்துருங்க. இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பை.